இதுவரைக்கும் போனதுலேயே பூமியிலிருந்து அதிக தூரம் போன பொருள் எதுன்னு பார்த்தா அது வயோஜர் 1 அப்படின்ற ஒரு செயற்கைக்கோள் தான். இந்த வயோஜர் 1 அப்படின்ற செயற்கைக்கோள் வந்து 1977ஆம் ஆண்டு பூமியிலிருந்து ஏவப்பட்டது. எதுக்காக இது ஏவப்பட்டதுன்னு பார்த்தா வியாழன், சனி இந்த ரெண்டு கோள்களை பற்றியும் ஆய்வு செய்யறதுக்காக இந்த வயோஜர் 1 அப்படின்ற செயற்கைக்கோள் வந்து 1977ஆம் ஆண்டு ஏவப்பட்டது. ஏவப்பட்ட இந்த செயற்கைக்கோள் வந்து வியாழன் மற்றும் சனியை ஆய்வு செஞ்சு அந்த ஆய்வு பணிகளை முடிச்சு கொண்டு தொடர்ந்து பயணிக்க தொடங்குது. இப்போ இந்த செயற்கைக்கோள் எங்கே இருக்குன்னு பார்த்தா, இப்போ இந்த செயற்கைக்கோள் வந்து இந்த கிரகங்களை எல்லாம் தாண்டி புளூட்டோவையும் தாண்டி சோலார் சிஸ்டத்தை விட்டே வெளியில் போயிட்டு, அதாவது சூரிய மண்டலத்தை விட்டே இந்த செயற்கைக்கோள் வந்து வெளியில் போயிட்டு புளூட்டோவையும் தாண்டி இப்போ விண்மீன் திரள்களுக்குள்ள, அதாவது சோலார் சிஸ்டத்தை தாண்டி விண்மீன் திரள்களுக்குள்ள இப்போ இந்த வாயேஜர் 1 அப்படின்ற செயற்கைக்கோள் வந்து பயணம் செஞ்சுட்டு இருக்கு. இப்போ இந்த வாயேஜர் 1 அப்படின்ற செயற்கைக்கோளுக்கும் பூமிக்கும் இடையிலான தூரம் எவ்வளோன்னு பார்த்தா 14 பில்லியன் மைல்கள், அதாவது 24 பில்லியன் கிலோமீட்டர்கள்.